கோவை மாநகர் மாவட்ட அனைத்து மலர் வியாபாரிகள் நல சங்கம் சார்பில் கோவை பூ மார்க்கெட்டில் ரீல்ஸ் மற்றும் யூ டியூப் வீடியோ எடுப்பது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது கடந்த ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் பூ மார்க்கெட்டில் ஒரு பெண்மணியும் வீடியோகிராஃபரும் ரீல்ஸ் எடுப்பதற்காக வந்ததாக கூறப்படுகிறது அப்போது நவராத்திரி விசேஷ விற்பனை காரணமாக மார்க்கெட்டில் பெரும் பரபரப்பு நிலவியதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் இடையூறுக்கு உள்ளானார்கள் இதனால் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று வியாபாரிகள் தெரிவித்தனர் ஆனால் அவர்கள் எடுத்த காட்சிகளில் முழுமையான வீடியோவை பயன்படுத்தாமல் வியாபாரிகளை தவறாக சித்தரிக்கும் வகையில் வெளியிட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது இதனால் சங்கத்தின் மதிப்பு குன்றியதாகவும் வியாபாரிகள் மீது களங்கம் சுமத்தப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர் வர இருக்கும் விழா காலத்தில் இதுபோன்ற யூடியூப் ரீல்ஸ் படப்பிடிப்புகள் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிய இடையூறு தரக்கூடும் என்பதால் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வீடியோவில் தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மலர் வியாபாரிகள் சங்க உறுப்பினர்கள் காவல் ஆணையரிடம் மனு அளித்தனர் கோவை மாநகர மாவட்டத்தினுடைய அரசாங்கத்தினுடைய செயலாளர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே காலையில் மார்க்கெட்னால ரைஸ் ஆள் நேரத்தில் ஜனனிங்கிற பொண்ணுன்னு இப்போ கேள்விப்பட்டோம் யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து பின்னாடி ஹஸ்பண்டோட ஹீல்ஸ் எடுத்துகிட்டே வந்தாங்க எங்கள் மார்க்கெட்டுக்கு ஒரு விஐபிஸ் தான் இந்த குழு வச்சிருக்கிற டைமில் விஐபிஸ் தான் வருவாங்க லேடி வட்டியல் சன்சாரம் டாக்டர் சன்சாரம் ஜட்ஜிஸ் எல்லாமே வருவாங்க அந்த நேரத்தில் அது பின்னாடி அந்த பொண்ணு முன்னாடி வருது பின்னாடி வந்து ரீல்ஸ் எடுத்து வர்றோம் அப்போ அப்போ ஒரு ஒரு வியாபாரி எங்கள் இத்தனை பேர் இருக்காங்க அவர் பின்னாடி ரீல்ஸ் எடுத்து என்ன அர்த்தம் இப்படி நான் நாகரிகம் வந்துட்டு இந்த ஒரு கேள்விக்கு அவங்க பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க வந்துட்டு சட்டம் இதெல்லாம் பேசுனாங்க நாங்கள் அதெல்லாம் பேச இல்லைங்க எதுவும் இந்த டிரெஸ்போர்ட்டாக இருக்குதுல்ல இவ்வளவு ஈபிகள் வர்ற இடத்துல நீங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறது என்ன இதுதான் காரணம் அதுதான் அந்தம்மா வந்துட்டு உடனே மரம் எங்களுக்கு யூடியூப்பில் எல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கெலாம் போட்டு எங்களை எங்களுக்கு தலைக்கழவு பண்ணாமல் பேசியிருக்கு ஆனால் நாங்கள் எழுபது வருஷம் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறோம் நாம மூணாவது தலைமுறை அதே சமயத்தில் எங்களுக்கு பாரம்பரியமாக இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே தமிழ்நாடு லெவலில் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் எங்கள் பூ மார்க்கெட் வந்து நாங்கள் லேடிஸ் நம்பி தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு லேடிஸ் தான் இல்லை ஒவ்வொரு லேடிஸும் எங்கள் பார்ப்போம் இவங்க ஒருத்தர் வந்து ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ இது பண்ண காரணம் என்ன பின்பலம் என்ன பேக் பண்ணன்னு தெரியல எங்களுக்கு எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் வியாபாரி நாங்கள் ரவிடித்தனத்தை உட்காந்துருக்கோம் அந்த பொண்ணு ரவுடித்தனம் மாதிரி பேசிட்டு இப்போ எல்லாம் போட்டிருக்காங்க அதை வந்து தமிழ்நாடு அரசு கேட்கணும் காவல்துறையும் கேட்டு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரணும் அதாவது நாங்கள் எங்கள் கடையில் ஒரு கடைக்கு பத்து அஞ்சு பேர் வேலைக்கு இருக்காங்க அஞ்சு பேர்த்துடைய குடும்பத்தை பாருங்கள் மொத்தம் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் குடும்பம் நாங்கள் எங்கள் தரத்தை நாங்கள் தாந்துக்குவோமா தாந்துக்கவே மாட்டோம் அவங்க எந்த நோக்கத்தில் வந்து எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு அந்த அவங்களுடைய கலாச்சாரம் எங்கள் கலாச்சாரம் வியாபார கலாச்சாரம் நாங்கள் நாங்கள் வியாபார கலாச்சாரம் நாங்கள் வியாபாரம் தானே பண்ணுவோம் சண்டை சச்சர் போவோம் ஆனால் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி தெரியுது எங்களுக்கு அதுக்கு நீங்கள் வந்து மீடியாக்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சிஜம் லெவலுக்கு நீங்கள் கொண்டு எங்களுக்கு இது விடுங்க பி டூ ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் வீடு வீடியோ வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படியெல்லாம் அவங்கள இது பண்ணல வீடியோ வந்த அப்புறம் முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் மறக்கிற ஒருத்தர் பேசுறாரு ஒவ்வொருத்தரையும் கரைக்குறைவாக ஒருத்தனையும் பேசுகிறார் ஒரு அவன் தான் அவன் வந்தான் பேசுகிறப்ப அப்போ நம்ம என்ன மின்னஸினை பார்த்துட்டு நம்ம வீட்டு விட்டு கொடுத்தோம் அவரு சொன்னார் அந்த லேடியை வந்து இப்போ அந்த யூடியூப்பரை கண்டுபிடிங்க இந்த ரிப்போர்ட்டரை போன பாருங்கள் அந்த ரிப்போர்ட்டர் பாருங்கள் அவர் இவ்வளோ கீழ்த்தனமாக பேசியிருக்காரு எல்லா வியாபாரிங்கன்னா நாங்கள்னா ரவுடி திறமைங்க அவன் அந்த மாதிரி ரவுடி திறம பேசலாப்பில் அப்படி பேசிட்டாப்புல அதுக்கு கொடுத்தோன்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து மெடிசின் கொடுத்த மாதிரி நாங்கள் நியூஸ் பார்த்தோம் உடனே நாங்கள் வியாபார அசோசியன் மூலியமாக நாங்கள் வந்துவிட்டோம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுங்க அவங்க வந்து அவங்க யூடியூப்பரை அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க எங்களுக்கு ஒருத்தர் என்ன ட்ரெஸ் போடுவாங்க அதெல்லாம் எங்களுக்கு வேலை எங்களுடைய இது வந்து எங்களுக்கு கால் கிலோ பூ அவங்க அவங்க சிலையும் கட்டிட்டு வருவாங்க நூல் சலையும் கட்டிட்டு வருவாங்க ஃபேண்டு மட்டும் இவங்க ஆடையை பற்றி பேசுகிற எங்களுக்கு என்ன அவ்வளோ கீழ்த்தனமானவங்களா அதுதான் இத்தனை காலத்தில் எழுபது வருஷங்கள் எங்கள் மேலே எதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்ல சொல்லுங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டு ஒரு லோக்கல் ஸ்டேஷன்லேயோ கமிஷன் ஆஃபீஸ்லேயோ இருந்தால் பரவாயில்லை நாங்கள் அதுக்கு சம்மந்தமே இல்லை நாங்கள் வியாபாரிங்க அவங்க வந்து ஏதோ அவங்க ஏதோ யூடியூப் சேனல் சம்பாதிக்க வேண்டிய என்னென்னமோ சொல்கிறாங்கள கேட்க முடியுங்களா என் பேர் முத்துராமன் ட்ரெஸ்ஸு வந்து உள்ள ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லலை உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க கடைக்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு வந்தோடனே நான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ்ஸோட வீடியோ வந்து எடுத்து வராதிங்க இருக்கவங்க அந்த ரெண்டு ரெண்டு லேடிஸ் வந்தவங்க முன்னாடி வந்து சொல்லிட்டு போனாங்க இவங்க இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் போட்டு முன்னாடி நிப்பாட்டிக்கிறாங்க கடை முன்னாடி நம்ம வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது அவங்க சொல்லிக்கிற மாதிரி பேசிட்டு போனாங்க அப்போ நாங்கள் கூப்பிட்டு சொன்னாங்க இந்த மாதிரிலாம் வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு சொன்னேன் என்னோடய ட்ரெஸ்ஸு என்னோட உரிமை பெண்ணு உரிமை என்னோட ஆடை போடுறது கூட உரிமை எங்குது இது நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு தகாத வார்த்தை பேசுனாங்க நான் அதை பற்றி ஒன்றுங்க சரி இங்கே பெண்ணு உரிமைன்னு சொல்லிட்டீங்க நீங்கள் போய்க்குங்க நீங்கள் என்ன எனக்கு பர்மிஷன் எங்கே போய்க்குன்னா பர்மிஷன் நான் போய்க்கிற சொல்லலை ஏன் பெண் உரிமைன்னு சொல்லிட்டிங்களா அதுக்கப்புறம் நான் என்ன பேசுகிறேன் நீங்கள் பரவாயில்ல விடுங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் தகாத வரல அவங்க தான் பேசிகிட்டே இருந்தாங்க பேசிட்டே இருந்தேன்னா அப்புறம் அப்புறம் அண்ணன் வந்தார் கூட்டம் அன்னை வந்து கூட்டம் சேர்ந்தோம்னா என்ன பிரச்சனைன்னு வந்தார் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களேன் அதுவரை பேசுனது அதுக்கப்புறம் இவர் அண்ணன் வந்தார் வந்துட்டு இது என்ன பிரச்சனைன்னு கேட்டு வந்தார் வந்ததுக்கு அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நீ ட்ரெஸ்ஸை பற்றி கம்மியாக போட்டு இந்த மாதிரி தான் வீடியோ எடுக்காங்க சொன்னார் இதை கேட்டதில் என்ன தப்புன்னு இவர் கேட்டார் அண்ணன் கேட்டார் கேட்டதுக்கு அவர் இன்னொருத்தர் வந்து வீடியோ எடுத்துட்டு இப்படியே எல்லாத்தையும் மூஞ்சி மூணு காமிச்சிட்டு இருந்தார் காமிச்சிட்டு இருந்தவனே இவர் என்ன சொன்னார் வீடியோ எடுக்கிறேன் எடுத்துக்கப்பா என்ன வேணாலும் மன்னிக்கணும்னு சொன்னேன் கூட இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்க சரி வீடியோ எடுப்பா எடுப்பான்னு சொல்லி கோஷம் மட்டும்னா கூட்டம் எல்லாமே கூட்டம் சேர்ந்துன்னு அப்படியே வெளியில் போயிட்டாங்க அவர் தான் நடந்தது இதுக்கப்புறம் அவங்கள தகாத வரையோ வார்த்தையோ ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை மார்க்கெட்டுக்காரங்க வியாபாரி ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை நாங்க பேசலாம்